ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அட்மிரல் பட்டாம்பூச்சிகள் லிமெனிட்டீஸ் மற்றும் வனேசா வகைகளில் உள்ள பல இனங்களில் ஒன்றாகும். இந்த பூச்சிகள் அவற்றின் ஒளிரும் வண்ணங்கள் மற்றும் வடிவங்களுக்காக அறியப்படுகின்றன. அவற்றில் சில இராணுவ அதிகாரிகளின் உடையை ஒத்திருக்கின்றன. அவை முக்கியமாக பூக்களிலிருந்து தேன் மற்றும் அழுகும் பழங்கள் அல்லது விலங்குகளின் சடலங்களின் சாறுகளில் உயிர் வாழ்கின்றன. இருப்பினும் அவை விலங்குகளின் சிறுநீர் மற்றும் சாணத்தை உண்ணலாம். சில உயிரினங்களின் மொத்த தொகை அளவுகள் தெரியவில்லை என்றாலும் ஆய்வாளர்கள் தற்போது அவற்றை அழியும் நிலையில் இருப்பதாக கருதவில்லை. இவை பல வகையான வண்ணங்களில் காணப்படும். இதனால் இதன் வண்ணத்தை இதன் பெயருடன் இணைத்து கூப்பிடுகின்றனர். உதாரணமாக சிகப்பு பட்டாம்பூச்சியை சிகப்பு அட்மிரல் என்றும், நீல நிற பூச்சியை நீல அட்மிரல் என்றும் அதன் நிறத்திற்கு ஏற்றவாறு அட்மிரல் எனும் வார்த்தையை சேர்த்து அழைப்பனர். நன்றி.